ஹாய், வணக்கம். இன்றைக்கு நாங்கள் மிகவும் இலகுவாக செய்யக்கூடிய ஒரு இறால் கறி தான் பார்க்க போகிறோம். இறால் கறி வந்து விதம் விதமாக செய்யலாம், பல வகையான இறால் கறி செய்யலாம். இன்றைக்கு நாங்கள் செய்கிறது மிகவும் இலகுவாக ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு சுவை மிக்க இறால் கறி தான் செய்ய போகிறோம். அது எப்படி செய்யணும்னு பார்ப்போம். நான் வந்து இப்போ இறால் வந்து வடிவாக கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்கிறேன். மற்றது இந்தியாவில் வந்து வெங்காயம், கருவேப்பமில்லை, பச்சை மிளகாய், தக்காளி பழம், உள்ளி, ஒரு சிறிய துண்டு இஞ்சி எல்லாம் க்ளீன் பண்ணி இந்த வச்சிருக்கிறேன். நான் இதெல்லாம் வெட்டணும். மிகுதியை நாங்கள் செய்முறையில் பார்க்கலாம். இதில் வந்து நான் புளியும் ஊற வச்சிருக்கிறேன். புளியும் ஊறிக்கொண்டு இருக்குது. நாங்கள் இதை வெட்டி போட்டு செய்முறையில் பார்ப்போம் மிச்சத்தை. பாருங்க, எல்லாம் வெட்டிட்டேன். பச்சை மிளகாய், உள்ளி எல்லாம் வெட்டிட்டேன். இஞ்சி அப்படியே போடுறேன். ஒரு சி துண்டு அவிஞ்சு வரும், அப்படியே அவிஞ்சு ஊறும், அப்படியே போடுறேன். உள்ளியையும் இப்படி வெட்டி வைக்கிறேன். பச்சை மிளகாய் எல்லாம் வெட்டியாச்சு. ஒரு கூட்டி வ கூட்டி தான் வைக்க போகிறேன். அவ்வளோ சுவையாக இருக்கும். பாப்பம் எப்படி செய்வோம்ண்டு பாருங்கோ. இப்போ நான் கொஞ்சம் வெந்தயம் போடுறேன். பாருங்க, இவ்வளோ வெந்தயம் போடுறேன். இப்போ இறாலுக்கு ஏற்ற மாதிரி தானே, அப்போ இவ்வளோ போடுறேன். அதோட வெங்காயம் வெட்டி வச்ச எல்லாம் போடுறேன். தேவையான அளவு உப்பு, கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், இதுக்கு தேவையான அளவு தூள், இறாலையும் போடுவோம். இந்த புளி தண்ணியையும் விடுவோம். புளி தண்ணியும் விட்டுட்டேன். பார்த்து செய்யலாம் மிச்சம். இதோட ஒரு ஒரு மேசக்கரண்டி அளவு ஒரு எண்ணெய் எண்ணெய் விட்டுட்டு உப்பு உப்பு போட்டுட்டோம், எல்லாம் போட்டுட்டோம். வெந்தயம் எல்லாம் போட்டாச்சு. கருவேப்பிலை, பச்சை மிளகாய், வெங்காயம், தக்காளி பழம் எல்லாத்தையும் போட்டு பிசைவோம். வடிவா வடிவாக பிசைஞ்சிட்டு உப்பு புளி எல்லாம் சேரணும்.
இப்போ மூடி விட போகிறேன். ஒரு அஞ்சு பத்து நிமிஷம் இருந்து ஊறட்டும். இறால் கறிக்கு நான் வந்து இந்த குட்டி கோவாயில் இருக்க வேண்டினது இது ஒரு வர செய்ய போகிறேன். ஏற்கனவே வர போட்டிருக்கிறேன் வர வீடியோ. இன்றைக்கும் இந்த வர செய்ய போகிறேன். இது வந்து வீடியோ பார்க்காதவர்கள் போய் பாருங்கோ, நல்ல சுவையாக இருக்கும். இன்றைக்கு இறால் கறிக்கு இந்த வரையும் நல்லா இருக்கும். அது ஊறட்டும். நான் இந்த இதை வெட்ட போகிறேன். பார்க்காதவர்கள் போய் பார்த்து இதே மாதிரி செய்யுங்க. இந்த மாதிரி குட்டி கோவா கடைகளில் விற்குது பாருங்கோ. அறுபத்தொம்பது சென்ட்டுக்கு வேண்டினான். நல்லா இருக்குது இந்த வர செய்ய. எழுநூற்றி ஐம்பது கிராம் அறுபத்தொம்பது சென்ட்டு. ரெண்டு மூணு கடையில் பார்த்தேன்னா அதே விலையிலான் விற்கிறாங்க. அப்போ நான் கண்டு வாங்கிட்டு வந்தது ஒருக்கா செய்து ரெண்டு தரம் செய்து மூன்று தரம் செய்தேன் நான். இன்றைக்கு மூன்றாவது தடவை இண்டியோட இது முடியுது. அப்போ இது மிகவும் சுவையாக இருக்கும். நீங்கள் செய்து சாப்பிட்டு பாருங்க. பாருங்க, இது மினக்கேடும் இல்லை. நான் இந்த வீடியோ நான் இப்போ காட்ட போகிறது இல்லை. இப்படி செய்து போட்டுக்கிறேன் பாருங்கோ. மினக்கேடு இல்லை. ஒரு கோவாவை ரெண்டாக வெட்டிட்டு நடுவில் இருக்கிற நரம்பெல்லாம் எடுத்தால் காணும். பிறகு நாங்கள் வர செய்யும் போது இதெல்லாம் அந்த உடைஞ்சு தானாக வரும், தனித்தனியாக வரும். அவ்வளோ சுவையாக இருக்கும். பா பார்க்காதவர்கள் அந்த பெரிய வீடியோவை போய் பார்த்துட்டு ஒரு நாளைக்கு செய்து சாப்பிட்டு பாருங்கோ. மினக்கேடு இல்லை, ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு வரை தான். நீங்கள் உங்களுக்கு சமையலுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி மினக்கேடாமல் டக்காண்டு வெட்டி போட்டு செய்யலாம். அப்படி ஒரு வரை தான் இது. இந்த மினிக்கோவா செய்து ச பாருங்க ஒருக்கா. இப்போ பாருங்கோ, நான் அஞ்சு நிமிஷத்துக்கு மேலே போயிட்டு அஞ்சு பத்து நிமிஷம் ஊற வச்சுட்டு நான் இப்போ அடுப்பு போட போகிறேன். எல்லாம் மூடி வச்சுட்டு அடுப்பை போட்டு அளவான ஹீட்டில், மெல்லிய ஹீட்டில் விடுவான். இப்போ அடுப்பு போட்டுட்டேன். இப்போ மூன்று நிமிஷம் ஆயிடுச்சு. நான் எப்படி திறந்து பார்க்குறேன். இப்போ அதுலேயே தண்ணி வரும் பார்த்தீங்களே. நான் தண்ணி விடாமத்தான் வச்சேன். நான் அந்த வெங்காயம், தக்காளி பழம், அந்த இறாலில் தண்ணி வருந்தானே அப்படியே வச்சிருக்கு பாருங்கோ. அப்படியே பிரட்டி விடுவோம். உப்பு புளியெல்லாம் பார்த்து உங்களுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு எவ்வளோ வேணுமென்றது பார்த்து போட்டுக்கொள்ளுங்க. பாருங்கோ, தண்ணி அதுலேயே வருது. நான் தண்ணி விடாமல் தான் வச்சது. திருப்பி மூடி விடுவேன். இடைக்கிட திறந்து பாருங்கோ. நாங்கள் தண்ணி சேர்க்கல. உங்களுக்கு தண்ணி எப்படி வேணுமென்றதை உங்களுக்கு பிரட்டு பிரட்டலாக வேணுமெண்டா பிரட்டலாக விடுங்கோ. நான் இப்போ பால் கொஞ்சம் சேர்க்குறேன்.
பால் விட்டுட்டு கலந்து விடுங்கோ. நீங்கள் வந்து பிரட்டலாக வைக்கிறாண்டா அப்படியே விடலாம். அதெல்லாம் குள குழம்பா விடமாண்டா அதுக்கேற்ற மாதிரி தண்ணியை சேர்த்துக்கொள்ளுங்க. பால் விடாமலும் வைக்கலாம் இந்த கறி அப்படியே. நான் கொஞ்சம் பால் சேர்த்தேன், நான் விரும்பினா சேர்த்துக்கொள்ளுங்க. நான் வந்து தேங்காய் பால் பவுடரை சுடுதண்ணி விட்டு கரைச்சி விட்டேன். நான் நீங்கள் இது பசுப்பால் பெட்டிப்பால் இப்படி கண்டு விற்க தானே விடுறது, அந்த மாதிரி விடுறாண்டாலும் விடலாம். இறால் நாங்கள் அவிய போட்டு ஒரு பத்து நிமிஷம் வரைக்கும் அடுப்பில் இருந்தால் காணும். பத்து பன்னெண்டு நிமிஷத்தோட நாங்கள் அடுப்பை நிப்பாட்டலாம். அதுக்கு முதல் நீங்கள் பார்த்து உங்களுக்கு குழம்பா வேணுமெண்டா அதுக்கேற்ற மாதிரி முன்னாடியே தண்ணியை விட்டு கொள்ளலாம். நல்லா கொதித்து வந்துட்டு நான் இப்போ கொஞ்சம் உப்பு பார்த்துட்டு செக் பண்ணி போட போகிறேன். கொஞ்சம் உப்பு காணாமல் கிடக்கு. புளி விட்டால் புளி காணும், உப்பு தான் கொஞ்சம் காணாத மாதிரி இருக்குது. இப்போ எங்களுக்கு அடுப்பு நிப்பாட்டலாம். இப்போ நான் அடுப்பு நிப்பாட்ட போகிறேன். நல்ல ஈஸியான கறி. புதுசாக சமையல் செய்கிறவர்கள் இந்த மாதிரி செய்யலாம். அவ்வளவு ஈஸி, சுகமும் டக்குன்னு செஞ்சிடலாம். இந்த மாதிரி பத்து நிமிஷம், அதுக்கு பத்து பன்னெண்டு நிமிஷத்துக்கு மேலே அவிய விட வேண்டாம். பிறகு அந்த என்ன இறால் வந்து ஹார்ட் ஆகிடும், இந்த சொப்டாக இருக்காது. டக்குன்னு சமைச்சிடலாம் ஈஸியாக. இப்போ நான் இறக்க போகிறேன் பாருங்க. நீங்கள் வந்து பிரட்டலாக வைக்கிறேன்டா தண்ணியை விடாமல் அதுக்கேற்ற மாதிரி செய்யலாம். அப்படியே கூட்டி வச்சுட்டு அப்படியே நாங்கள் மெல்லிய அடுப்பில் வச்சு தண்ணி விடாமல் அப்படியே பிரட்டி பிரட்டலாக செய்யலாம். பால் விடாமல் கூட செய்யலாம். நான் கொஞ்சம் குழம்பா விடுமென்று பாலும் விட்டு கொஞ்சம் குழம்பாக்கி விட்டேன்னா உங்களோட விருப்பம்படி நீங்கள் செய்து சாப்பிட்டு பார்க்கலாம் பாருங்க. அவ்வளோ சுகம் சுகமும் கறியும் நல்ல சுவையாக இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கோ, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ, கருத்துக்களையும் எழுதுங்கோ. இத்துடன் இந்த வீடியோ முடித்துக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க, எங்களுக்கு சப்போர்ட் அமையும்.